எல்லாருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும், மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். தம்பிராம அண்ணா வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ், மனசளவில் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் அவர். அவர் கூட வீரம் படத்தில் என்னுடைய பயணம் ஸ்டார்ட் ஆச்சு. அவர் கூட ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் போதே வந்து அவர் என்னை வாழ்த்தின விதம் இருக்குது இல்லைங்களா, அப்பயே வந்து அவர் மேலே எனக்கு ஒரு ஆத்மாத்மான அன்பு ஏற்பட்டுச்சு. அந்த உறவு வந்து இன்றைக்கும் தொடர்ந்துட்டுருக்கு. ஒவ்வொரு படத்துலையுமே சார் என் கூட ஒர்க் பண்ணுவார். தம்பி உமாபதியை வந்து எனக்கு முதல் தடவை வந்து அறிமுகப்படுத்தும் போது அவர் எனக்கு வந்து அவர் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியாது. பார்த்தோன்னே நான் சொன்ன தம்பிராமனை பார்த்து, என்ன ஹீரோ மாதிரி இருக்காப்லையே அப்படின்னு நான் கேட்டேன். ஸோ அது நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ ஹீரோவாக முன்னாடி நிற்கிறாரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தம்பி ராமையா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் என்கிட்ட பேசுவார், எப்பவுமே ரெகுலராக பேசுகிறது. ஒன்று வந்து அவங்க அம்மாவை பற்றி பேசுவார். ஏன்னா வேதாளம் படம் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது தான் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்தை வந்து தம்பிராமையனை வந்து அப்போ தான் அவருக்கு அந்த நியூஸ் கிடச்சிது. ஒரு வளர்ந்த மனிதர் வந்து அவ்வளோ அழுகிறது வந்து நான் பார்த்ததே இல்லை. நான் ஷேக் ஆகிட்டேன், அப்படி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அவர் அழுது அவங்க அம்மா பற்றி பேசிட்டு இருந்தார். அப்போ அம்மா பற்றி பேசுவார், அடுத்து வந்து உமா பற்றி தம்பியை பற்றி பேசுவார். ஒரு தந்தையாக தன் மகன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை இருக்குது பார்த்தீங்களா, அடி மனசுலேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னுடைய உயிருக்கு மேலாக தன் மகன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்படுற ஒரு தந்தையை வந்து நான் ரெகுலராக டே டே பேசிஸில் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக இந்த படம் அவருடைய ஆசையும் அவருடைய நல்ல மனசுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். தம்பி உமாபதி ஒரு மாபெரும் நடிகனாக, ஒரு நல்ல ஒரு மனிதனாக, ரொம்ப ஒரு ஒழுக்கமான ஒரு நபராக, ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லி நான் ஆண்டவன் வேண்டிக்கிறேன். Thank you so much for this wonderful.